மூன்றெழுத்து அரசியல் வாரிசே பரபரப்பை கிளப்பிய தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தொண்டர்கள், இணையத்தில் வைரலாகும் போஸ்டர். தளபதி விஜய் தனது தமிழக வெற்றிக் கழக கட்சியில் மாநாட்டை எதிர்வரும் அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி விக்கிரவாண்டியில் நடத்தவுள்ளார். இந்த நிலையில் இந்த ஆண்டு தொடக்கத்தில் தளபதி விஜய் அறிவித்த முதல் விஷயமே அவருடைய ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய கொண்டாட்டங்களை ஏற்படுத்தியது. அதுதான் தனது தமிழக வெற்றிக் கழக கட்சியை மக்களுக்கு அறிமுகம் செய்தது. ஆனால் அதே நேரம் திரைத்துறையில் அவர் கொண்டாடி வரும் ரசிகர்களுக்கு பேரடியாக அமைந்தது அவர் திரைத்துறையிலிருந்து விலகப் போகிறேன் என்று கூறிய தகவல்கள். ஏற்கனவே தான் ஒப்புக்கொண்ட இரு திரைப்படங்களை பணிகளை முடித்த பிறகு முழு நேர அரசியல் தலைவராக களமிறங்க உள்ளதாகவும் அறிவித்திருந்தார். அப்படிதான் சமீபத்தில் இவர் கட்சியினுடைய கொடி மற்றும் பாடல்களையும் வெளியிட்டு அசத்தியிருந்தார். வருகின்ற 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் தான் தனது கட்சியின் சார்பாக முதல்வர் வேட்பாளராக தளபதி விஜய் களமிறங்குகிறார் என்றும், ஏற்கனவே அவருடைய கட்சியினுடைய கொடி கட்சி பாடலும் வெளியான நிலையில் எதிர்வரும் அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி தனது கட்சியின் முதல் மாநில மாநாட்டை அவர் நடத்த உள்ள நிலையில் திருச்சியை சேர்ந்த தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தொண்டர்கள் அடித்துள்ள போஸ்டர் தான் தற்பொழுது மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஈவெரா, அண்ணா, எம்ஜிஆர் இவர்கள் வரிசையில் மூன்று எழுத்து அரசியல் வாரிசாக தளபதி விஜய் விரைவில் வர இருக்கிறார் என்றும், 2024இல் எழுச்சி மாநாடு, 2026இல் தமிழ்நாடு என்கின்ற வாசகங்களும் அவரது ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பையும் பெற்று வருகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.